அனைவருக்கும் அனைத்து வளங்களும் நலங்களும் கிடைக்கட்டும். டீச்சர்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, S N A அக்கௌண்ட்லேயே நான் S N A account வந்து எப்படி க்ரியேட் பண்ணுறது, அந்த நான் S N A அக்கௌண்ட்டில் வந்து எப்படி வெண்டாரை வந்து க்ரியேட் பண்ணுறது, நம்முடைய B S N L amount வந்து பேலன்ஸ் இருந்துச்சுன்னா அது எப்படி நம்ம வந்து நான் S N A அக்கௌண்ட்டுக்கு வந்து நம்ம சென்ட் பண்ணுறது அப்படிங்கிற பற்றி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு நீங்கள் வந்து எப்பயும் போல் க்ரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு சர்ச் யூஆரில் போய் கனரா பேங்க் சிஎஸ்எஸ் போர்ட்டல் அப்படின்னு அடித்தோடனே கனரா பேங்க்னு வந்திருக்கும். அதை வந்து டச் பண்ணுங்கள். டச் பண்ணே பாருங்கள், இந்த மாதிரி வந்திருக்கும். எஸ்என்ஏ சிஎன்ஏ லாகின் சொல்லி வந்திருக்கா. இந்த இடத்துல கீழே பாருங்கள், அட்மின் லாகின் சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதை போய் டச் பண்ணுங்கள். சப்போஸ் வந்து இந்த இடத்துல உங்களுக்கு காட்டலை அப்படின்னா இந்த த்ரீ டாட்ஸ் இருக்கா, அதை போய் டச் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஜூம்னு இருக்கா, அந்த ஜூமை போய் நீங்கள் வந்து கொஞ்சம் மினிமைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த இடத்துல டச் பண்ண நீங்கள் பாருங்கள், எயிட்டி பெர்சன்டேஜ் வச்சுக்கணும், அந்த மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. சரிங்களா? உங்களுக்கு காட்டலை அப்படின்னா இதை டச் பண்ணுங்கள். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூலுக்கான மேக்கர் ஐடி, செக்கர் ஐடி கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து உங்கள் நம்ம ஸ்கூலுக்கான மேக்கர் ஐடி அந்த இடத்துல அடிச்சுட்டு கேப்ஸாவை இதில் இருக்க கேப்ஸா அப்படியே அடிச்சுட்டு லாகின் வித் நெட் பேங்கிங் கொடுத்துருங்க. நீங்கள் நீங்கள் லாகின் வித் நெட் பேங்கிங் கொடுத்தோன்னே இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்திருக்கும். அதில் வந்து மேக்கர் ஐடிக்கான அந்த யூசர் ஐடியும் பாஸ்வேர்டு கொடுத்துட்டு நீங்கள் வந்து லாகின் கொடுத்துருங்க. கொடுத்தோன்னே கொஞ்ச நேரம் லோட் ஆகும். லோட் ஆனோடனே இந்த மாதிரி பாப்அப் மெசேஜ் வரும். அதை வந்து எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டுட்டு இந்த சைடு போனீங்கன்னா இங்கே பாருங்கள், மெனுன்னு இருக்கா, அந்த கீழே போய் பேமெண்ட்டுன்னு இருக்கா, அதை கீழே வெண்டான்னு இருக்கும். அதை பாருங்க, வெண்டர் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கும். அதை போய் டச் பண்ணுங்க. நீங்கள் டச் பண்ணோன்னே இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்திருக்கும். அதில் பாருங்கள், செலக்ட்டுங்கிற டச் பண்ணோடனே தமிழ்நாடு ஸ்டேட் அப்படிங்கிறத டச் பண்ணிவிட்டு ஃபெச்சுன்னு கொடுத்துருங்க. நீங்கள் கொடுத்தோடனே நம்ம வந்து ஏற்கனவே என்னென்ன வெண்டர் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கோமோ அந்த வெண்டர் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதில் ஆட் வெண்டார் அப்படிங்கிற போய் டச் பண்ணுங்க. நீங்கள் கொடுத்தோன்னே இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வந்திருக்கும். அக்கௌண்ட் நம்பரு, அதாவது வந்து நம்மளுடைய நான் S N A account நம்பரை வந்து அந்த இடத்துல வந்து கொடுத்துட்டு நீங்கள் வந்து இந்த இடத்துல போய் என்ன செய்யணும் அப்படின்னா பெட்ஸுன்னு கொடுங்க. நீங்கள் நான் எஸ்என்ஏ அக்கௌண்ட்னாவே உங்களுக்கு தெரியும் எந்த அக்கௌண்ட் நம்பர்னு சொல்லிட்டு அந்த அக்கௌண்ட் நம்பரை கொடுத்துட்டு நீங்கள் இங்கே போய் அதை வந்து கொடுக்கணும். நீங்கள் கொடுத்த உடனே அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்கும். அதாவது வந்து ஹெச்எம்மோட பேர், சரிங்களா? அது அதுக்கடுத்து வந்து யார் யாருக்கு என்னென்ன கொடுக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே அந்த டிரான்சாக்ஷன் டீட்டெயில்ஸ்ன்னு இருக்கா, அதில் போயிட்டு நீங்கள் பாருங்கள், நான் காட்டுறேன், நல்லா ஜூம் பண்ணி வேணுமா வெண்டர்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதை ஹெட்மாஸ்டர்னு போட்டு பஞ்சாயத்துன்னு போட்டுருங்க. இதே பஞ்சாயத்து ஸ்கூல் இல்லாமல் வேறு ஸ்கூல் இருந்தால் அந்த ஸ்கூல் நேம் போடுங்க. இந்த இடத்துல செலக்ட்டுங்கிற இடத்துல வந்து பர்சனல்னு சொல்லி போட்டுக்கோங்க. நீங்கள் நிறையா கொடுத்துருப்பாங்க, கமர்ஷியல், இன்ஸ்டிடியூஷனல், என்ஜிஓன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. பர்சனல் கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு இங்கே அட்ரஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அட்ரஸில் வந்து நம்முடைய ஸ்கூல் அட்ரஸை வந்து நம்ம வந்து கொடுக்கணும்னா கொடுத்துக்கலாம் நம்ம. ஆனால் அதில் வந்து ஸ்டார் மார்க் கொடுத்துருக்கதா ரொம்ப கம்பல்சரி நம்ம வந்து அடிக்கணும். நம்ம ஸ்கூலுக்கான அட்ரஸ் வந்து அந்த இடத்துல கொடுத்துருங்க. கொடுத்துட்டு பேங்க் டீட்டெயில்ஸு, நம்ம பேங்க் அக்கௌண்ட் நம்பரு, அந்த அக்கௌண்ட் நம்பரை வந்து கொடுத்துருங்க. நீங்கள் அக்கௌண்ட் நம்பரை கொடுத்துட்டு அதுக்கு முன்னாடி வந்து பாருங்கள், அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துட்டு மேலே பார்த்தீங்கன்னா எந்த இது அப்படிங்கிறத வந்து தமிழ்நாடு அப்படிங்கிறத நம்ம வந்து போட்டுக்கோங்க அந்த இடத்துல அடிச்சுட்டு. அடுத்து பாருங்கள், தமிழ்நாட்டில் எந்த டிஸ்ட்ரிக், நீங்கள் மத நீங்கள் மதுரைனா மதுரைன்னு கொடுத்துக்கோங்க. வேறு டிஸ்ட்ரிக்டாக இருந்தால் வேறு டிஸ்ட்ரிக்கு போ கொடுத்துக்கோங்க. அடுத்து அர்பனா ரூரலான்னு கேட்பாங்க. நீங்கள் ரூரல்னால் ரூரல் கொடுங்க, அர்பன்னா அர்பன் கொடுத்துக்கோங்க. நீங்கள் இப்போ மேக்ஸிமம் வந்து யூனியன் ஸ்கூல்ஸ் எல்லாம் ரூரல் ஏரியாவில் வரும். அதுக்கடுத்து கார்ப்பரேஷன் இந்த மாதிரி ஸ்கூல்லாம் வந்து சிட்டிக்குள்ளே லிமிட்டில் வரும். அது என்னன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் கொடுத்துட்டு அந்த ஹெச்எம்ஸ்க்குரிய அந்த மொபைல் நம்பரை வந்து கொடுத்துருங்க. நீங்கள் இப்போ ப்ரெசண்ட்டில் எந்த ஹெச்எம் இருக்காங்களோ அந்த ஹெச்எம்ஸ்க்குரிய மொபைல் நம்பரை நீங்கள் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இந்த இடத்துல போய் ஆட் வெண்டர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மெசேஜ் வந்திருக்கா, சக்ஸஸ்ன்னு வந்திருக்கும். வெண்டர் is என்னது ரிஜிஸ்டர்னு சொல்லி வந்திருக்கும், சரிங்களா? இப்போ நம்ம வெண்டர் வந்து நம்ம வந்து க்ரியேட் பண்ணிட்டோம். நம்ம இப்போ வெண்டரை க்ரியேட் பண்ணோடனே இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் மாதிரி வந்திருக்கும், சரிங்களா? இப்போ அடுத்து அதே மாதிரி ஹோம் பேஜில் போயிட்டு நீங்கள் லாக் அவுட் பண்ணிடுங்க. You have been logged சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்திருக்கும். வந்த பிறகு திரும்ப நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா எஸ்என்ஏ அக்கௌண்ட்டுக்குரிய இப்போ எது கொடுக்கணும், நம்ம ஃபஸ்ட்டு வந்து மேக்கர் ஐடி கொடுத்துருந்தோம். இப்போ யூ என்ன என்ன ஐடி கொடுக்கணும்னா செக்கர் ஐடி கொடுக்கணும். நீங்கள் செக்கர் ஐடியை வந்து கொடுத்துட்டு நீங்கள் வந்து லாகின் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுத்தோன்னே இந்த மாதிரி பாப்அப் மெசேஜ் வரும். நம்ம ஸ்கூலுக்கான நேமு, எவ்வளோ அமௌண்ட் இருக்குது அதெல்லாம் காட்டுதுல. இதில் போயிட்டு நீங்கள் வந்து அப்ரூவ்ங்கிற போய் டச் பண்ணுங்கள். டச் பண்ணோன்னே பேமெண்ட்டுன்னு இருக்கா, பேமெண்ட்டை டச் பண்ணிவிட்டு வெண்டருங்கிறத டச் பண்ணுங்க. நீங்கள் டச் பண்ணோன்னே இந்த மாதிரி வந்திருக்கும். இதில் பாருங்கள் வந்து மேனுவல் இருக்கா, அதை டச் பண்ணுங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே மேனுவல்னு கொடுத்துருப்பாங்க. டச் பண்ணோன்னே இந்த மாதிரி பெண்டிங் ரெக்கார்ட்ஸ்னு சொல்லி நம்மளுடைய ஸ்கூல் நேமு, அந்த ஹெச்எம்மோட name, account number, I F S C code எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல ஆளுங்கிறத கிளிக் பண்ணிடுங்க. எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு இந்த இடத்துல போய் என்ன செய்யுங்க, சப்மிட் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுத்தோன்னே பாருங்கள் எல்லாமே க்ரீன் கலரில் வந்திருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? இப்போ நம்ம வந்து என்ன ஆயிடுச்சு, நான் எஸ்என்ஏ அக்கௌண்ட்டுக்கு வந்து வெண்டர் வந்து நம்ம வந்து க்ரியேட் பண்ணிட்டோம். மறக்காமல் இந்த சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வெண்டர் க்ரியேட் பண்ண அப்புறம் தான் நம்ம அமௌண்ட் வந்து சென்ட் பண்ண போகிறோம். சரிங்களா? டூ டேஸில் இது வந்து வெண்டர் வந்து க்ரியேட் ஆயிரும். இது.